கடந்த சில வாரங்களாக நாம் சர்தையை குறித்து, சபையை குறித்து நாம் சிந்தித்து வந்தோம். குறிப்பாக கடந்த வாரத்திலே நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளதாக காணவில்லை என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். இந்த வாரம் தொடர்ந்து சர்தை திருச்சபை குறித்து நாம் சிந்திப்போம். வெளிப்படுத்தல் விசேஷம் மூன்றாம் அதிகாரம் அந்த மூன்றாம் வசனத்தை நான் படிக்கிறேன். ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த இடத்திலே சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். நீ கேட்டு பெற்றுக்கொண்டவைகளை நினைவு கூற வேண்டும். You have to remember what you have been taught. அப்போஸ்தலர்கள் அவர்கள் இந்த மக்களுக்கு அவர்கள் பிரசங்கித்ததையும் அதை குறித்து அதிகமாய் சிந்தித்து எப்படி நாம் இயேசு கிறிஸ்துவின் அந்த ரட்சிப்பை முதலாவது நாம் உணர்ந்தோமோ அப்படியாக அதை நாம் உணர வேண்டும், நினைவு கூற வேண்டும். அது மட்டுமல்லாமல் மனம் திரும்ப வேண்டும். அதற்காக இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதாக இங்கே இயேசு கிறிஸ்துவர் கூறியதையும் நாம் பார்க்கிறோம். அப்படி நாம் மனம் திரும்பாவிட்டால், நீ விழித்திராவிட்டால், you have to wake up, wake up from the sleep. விழித்திராவிட்டால் திருடனைப் போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளை அறியாதிருப்பாய். திருடனைப் போல இங்கே காரியங்கள் நடைபெறும். Destruction will come upon for those people who do not repent. A destruction. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நான் படிக்கிறேன். ராவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள் என்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்க திருச்சபைக்கு இங்கு எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக அவர் வருவது நம்மை நியாய தீர்ப்புக்குள் கொண்டு செல்வதற்காக வருகிறார். The destruction is going to come upon us, those who do not repent.
அது மட்டுமல்லாமல் இதை குறித்து ரோமர் எழுதின நிருபத்திலே பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததில் பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது என்பதாக ரோமருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். There is an urgency of call from Paul to both Thessalonica as well as the Romans. இருவர்களுக்குமே இயேசு கிறிஸ்து வருகிறார், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்க போகிறார் என்பதை குறித்த அந்த காரியத்தை இங்கே வீ இங்கே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆகையால் நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். தூங்குகின்ற ஒவ்வொருவரும் விழித்துக் கொள்ள வேண்டும். ஏன் இவ்வளவு அந்த ஒரு காரியத்தை இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார் என்று பார்க்கும்போது நான்காம் வசனத்தை பாருங்கள். ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர். Why the destruction come upon the people who do not repent? அந்த வசனத்தில் மிக முக்கியமான ஒரு காரியம் சில பேர். நாம் மற்ற திருச்சபைகளை நாம் பார்க்கும்போது, இதற்கு முன்பாக பல திருச்சபைகளை நாம் பார்த்தோம். அங்கே சில பேர் மட்டுமே தேவனை விட்டு விலகி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், சாத்தானின் பிடியிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த சர்தை சபையிலே சில பேர் மட்டுமே தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத மக்கள் இருந்திருக்கிறார்கள். So majority of them are sinners. அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், செத்தவர்களாய் இருக்கிறார்கள். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமாய் இருக்கிறதும், அவர் வரும்போது திருடனை போல் வருகிறார் என்பதை குறித்து நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் படிக்கிறேன். கர்த்தருடைய நாள் ராத்திரியிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வென்று உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும் என்பதாக இந்த இடத்திலே கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி திருடனை போல் வரப்போகிறார் என்பதை குறித்து இந்த இடத்திலே நாம் காண்கிறோம். யாருக்கு திருடன் போல் அவர் வருவார்? எவர்களெல்லாம் செத்தவர்களாக இருக்கிறார்களோ, எந்த சபை செத்த சபையாய் இருக்கிறதோ அந்த சபைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் வருகை அது ஒரு நியாயத்தீர்ப்பின் நாளாக அமையும் என்பதை நாம் உணர வேண்டும். எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, இந்த வசனத்திலும் பாருங்கள், ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். There is a call. There is an urgency. There is a call to repent. இயேசு கிறிஸ்துவானவர் இன்றைய ஒவ்வொரு திருச்சபைகளுக்கும் இருக்கிற, I am very critical about the lot of churches today. இன்றைக்கு இருக்க திருச்சபைகள் அப்படியாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. செத்த மக்களாய், செத்த திருச்சபைகளாய், செத்த கிரியைகளோடு எத்தனை திருச்சபைகள் இருக்கிறது நீங்களும் உணர அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? இவர்களை போல் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத மக்களாய் இருக்கிறோமா? பரிசுத்த வாழ்வை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் நம்மையே நாம் உணர வேண்டும். இதை குறித்து இயேசு கிறிஸ்து வருவார். வெளிப்படுத்தல் விசேஷம் பதினாறாம் அதிகாரம் அந்த பதினைந்தாம் வசனத்தில் பாருங்கள். இதோ திருடனை போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக்கொள்ளுகிறவன் பாக்கியவான். எவ்வளவு ஒரு அழுத்தமான ஒரு வசனம். செத்தவர்கள் நிர்வாணமாய் காணப்படுகிறார்கள். எப்படி நமக்கு வஸ்திரம் கொடுக்கப்படும்? அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நமக்கு வஸ்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய ரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டதனால் நமக்கு வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை காத்து கொண்டிருக்கிறோமா? நாம் முதலாவது கேட்டவைகளை நாம் நினைவில் நிறுத்தி நாம் அதை சிந்தித்து நாம் மனம் திரும்புகிறோமா? பரிசுத்த வாழ்வு வாழ்கிறோமா? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோமா என்பதாக நாம் சீர்தூக்கி நம்மையே பார்க்க வேண்டும். நம்முடைய திருச்சபைகளை நாம் பார்க்க வேண்டும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்களை தேவனை தரிசிப்பார்கள் என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த இடத்திலே குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். ஆக யாரெல்லாம் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு தனி ஆசீர்வாதம் உண்டு. அவர்கள் பாக்கியவான்கள், they are blessed என்பதை நாம் உணர வேண்டும்.
என்ன ஆசீர்வாதம் அவங்களுக்கு வரும் என்பதை அடுத்த வாரம் நாம் சிந்திப்போம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளை சுவாமி எங்களுக்காய் கொடுத்தார், அதுக்காய் நன்றி தகப்பனே. இதோ சுவாமி, நாங்கள் இருதயத்திலே செத்தவர்களாய் இல்லாமல், செத்த திருச்சபையாக இல்லாமல் கர்த்தாவே உயிருள்ள தேவனை வணங்குகிற மக்களாய், உயிர் உள்ளவர்களாய் நாங்கள் வாழ நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, இதோ நீ மிக விரைவிலே வரப்போகிறீர் என்ற அந்த காரியத்தை நாங்கள் உணர்ந்து இப்போதே சுவாமி நாங்கள் விழித்துக் கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். மனம் திரும்ப நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, நாங்கள் நிர்வாணமாக அல்ல, உம்முடைய வஸ்திரத்தை தரித்தவர்களாக சுவாமி, வெள்ளையங்கி தரித்தவர்களாக உம்மை தரிசிக்கின்ற ஒரு மக்களாய் சுவாமி நீர் எங்களை கர்த்தாவே உம்மை கிருபையின் வழியில் கர்த்தாவே நடத்த உம்மிடம் கர்த்தாவே நாங்கள் மன்றாடுகிறோம். நீர் சுவாமி எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். எங்கள் நடத்தைகளை கர்த்தாவே நீர் கர்த்தாவே பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். உம் சித்தமே ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.